Chanakya வின் உரை வீச்சு. ஹிந்து மதம் தான் தமிழர் மதமா? பாண்டே முன்னிலையில் அர்ஜுன் சம்பத் முழங்குகிறார். டிசம்பர் 16 சனிக்கிழமை இரவு 7 மணி, ஸ்ரீ ராகவேந்திரா சபா மந்த்ரா மஹால், ஸ்ரீரங்கம், திருச்சி. அனுமதி இலவசம்.
மிக்ஜாவூன் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகை 6000 ரூபாய் குறித்த அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. தமிழக அரசு பிறப்பித்துள்ள அரசாணையில் மிக்ஜாவூன் புயல் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்து பொதுமக்களுக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டது. இதையடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் மிக்ஜாவூன் புயல் வெள்ளம் காரணமாக வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவித்தொகையாக 6000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவி வழங்குவது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட்டது. அதன்படி புயல் வெள்ளத்தால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வெள்ள நிவாரணத் தொகை சம்பந்தப்பட்ட நியாய விலை கடைகள் மூலமாக ரொக்கமாக வழங்கப்படலாம். கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் டோக்கன்களை முன்னதாகவே கூட்டுறவுத்துறை மூலம் வழங்கப்படலாம். வருமான வரி செலுத்துபவர்கள், மத்திய மற்றும் மாநில அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிபவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் தங்களின் பாதிப்பு விவரங்கள், வங்கிக் கணக்கு ஆகியவற்றை தெரிவித்து நிவாரணத் தொகையினை பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்யப்படலாம் என விரிவான முன்முடிவுகள் சமர்ப்பிக்கப்பட்டது. மேலும் மிக்ஜாவூன் புயலால் பாதிப்புக்குள்ளான சென்னை உட்பட 4 மாவட்டங்களில் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்களின் பரிந்துரையின்படி இந்த நிவாரணம் பின்வருமாறு வழங்கப்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாவட்டத்தில் அனைத்து வட்டங்களுக்கும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாம்பரம், பல்லாவரம், வண்டலூர் வட்டங்கள் முழுமையாகவும், திருப்போரூர் வட்டத்தில் 3 வருவாய் கிராமங்களுக்கும் நிவாரணத் தொகை வழங்கப்படலாம். இதேபோல காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குன்றத்தூர் வட்டம் முழுமையாகவும், ஸ்ரீபெரும்புதூர் வட்டத்தில் 3 வருவாய் கிராமங்களும், திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, ஆவடி, பூந்தமல்லி, ஊத்துக்கோட்டை, திருவள்ளூர் ஆகிய 6 வட்டங்களுக்கு நிவாரணத் தொகை வழங்க மாவட்ட ஆட்சியர்கள் பரிந்துரைக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.